தேர்தல் பிரசார பணிகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவு. உடுப்பிட்டியில் ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணியின் மக்கள் சந்திப்பு. அரசியல் பிழைத்தோருக்கு அறமே கூற்றாகும் ஸ்ரீதரன். இந்திய கடற்றொழிலாளர்கள் 25 பேர் இலங்கையில் கைது. திட்டமிட்டு மேற்கொள்ளப்படும் அரிசி தட்டுப்பாடு, ஆலை உரிமையாளர்கள் மீது குற்றச்சாட்டு. எரிபொருளின் விலையை குறைக்க முடியாது, டில்வின் சில்வா பகிரங்கம். சுன்னாகம் போலீசாரின் அராஜகம், 4 போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணியிடை நிறுத்தம். சிங்கள தேசிய கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிப்பது எமது கண்களை நாமே குத்துவதற்கு ஒப்பானது, நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம்.
ஒரு எலும்புக்கூடு ஒன்று இருந்தால் தான் அதில் சதையும் ரத்தமும் சேர்ந்து உடலாகும். அதற்கு பிறகுதான் அறிவை வளர்த்துக் கொள்ள முடியும். இதுதான் இருப்பியல். தமிழர்களை அழித்து தமிழ் தேசியம் பேசுவதில் பொருள் இல்லை. தனி மனித பொறுப்புடன் தமிழ் தேசிய இருப்பியலுக்காக செயற்படுவோம் என்று அன்றைக்கே எங்களுடைய ஆக்கள் சொல்லியிருந்துச்சுன்னா போய் தேடி பாருங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
சுலக்சன் அவர்களுக்கு மூக்கு கண்ணாடி சின்னத்துக்கு வாக்களித்து மீனவர்களின் எதிர்காலத்தை பலப்படுத்துங்கள்.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
எங்கள் எழுச்சி வாக்கு புரட்சி, நம் தேசத்தின் விடியலுக்காக வாக்கு புரட்சி, வாக்கு புரட்சி.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரசார பணிகள் இன்று திங்கட்கிழமை நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடையும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்தார். ராஜகிரியில் அமைந்துள்ள தேர்தல் ஆணைக்குழு அலுவலகத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதுகுறித்து விளக்கம் அளித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தலுக்கான பிரசார பணிகள் அனைத்தும் திங்கட்கிழமை நள்ளிரவுடன் நிறைவுக்கு வருகின்றன. ஊடகங்கள் வாயிலாக கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரங்களுக்கு தடை விதிக்கப்படுகின்றது. அதன் பிறகு தேர்தல் தினம் வரை மௌன காலமாகும். மேலும் தேர்தல் பிரசாரத்துக்காக அமைக்கப்பட்டுள்ள அலுவலகங்களை அகற்றிக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். அதேபோன்று வேட்பாளர்களின் இல்லங்களில் பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டு அலங்கரிக்கப்பட்டிருந்தால் அவற்றையும் அகற்ற வேண்டும். இல்லையில் தேர்தல் சட்டத்திற்கு அமைய அவை அனைத்தும் அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். வாக்காளர்கள் தமது வாக்கை பயன்படுத்துவதற்காக உரிய வகையில் விடுமுறையை பெற்றுக் கொடுக்குமாறு அரசு மற்றும் தனியார் துறையினரிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். தேர்தலை நியாயமாகவும் சுமூகமாகவும் நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. ஆகையால் அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றார்.
தத்தமது தனிமனித நலன்களை முன்னிறுத்தியும் தனிப்பட்ட வெற்றி ஒன்றே நோக்கமெனவும் தேர்தல் அரசியலை முன்னெடுக்கும் சிலர் தனி மனிதர்கள் மீதான சேறு பூசல்களையும் அவதூறு பரப்பலையுமே தமது இலக்காக கொண்டு செயற்பட்டு வருகிறார்கள் என பாராளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். கிளிநொச்சி பாரதிபுரம் வட்டாரத்தில் நேற்று முன்தினம் ஒழுங்கமைக்கப்பட்ட தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். அரசியலை வாழ்வாக வரித்துக் கொண்டவர்களின் சிந்தனையும் செயல்நோக்கும் அறவழிப்பட்டதாகவும் மக்கள் விரோதமற்றதாகவும் இருக்க வேண்டும். அத்தகைய அறம்சார் அரசியலை முன்னெடுப்பவர்களால் மட்டுமே மக்கள் மத்தியில் நிலை பெற முடியும். தேர்தல் வெற்றிக்காக மிக கீழ்த்தரமான செயல்களை முன்னெடுக்கும் அரசியல் பிழைத்தோருக்கு காலமும் இயற்கையும் அறத்தின் பாற்பட்ட விளைவுகளை மீளளிக்கும் போது அத்தகையவர்கள் மக்கள் மனங்களிலிருந்தும் அரசியல் அரங்கிலிருந்தும் அடியோடு புறக்கணிக்கப்படுவார்கள் என்றார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு செலவினங்களுக்காக வருடாந்தம் ஒதுக்கப்படும் நிதியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு அதிகம் செலவிடப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக 110 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் மஹிந்தவுக்காக 32,65,82,000 ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஆர் பிரேமதாசவின் மனைவியான ஹேமா பிரேமதாசவின் பாதுகாப்பு செலவுக்காக வருடாந்தம் 110 கோடி ரூபாவுக்கும் அதிகமான பணம் செலவிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வருடாந்த பாதுகாப்பு செலவுகள் பின்வருமாறு: சந்திரிகா குமாரதுங்க 9,88,71,866 ரூபாய், மஹிந்த ராஜபக்ச 32,65,08,271,819 ரூபாய், மைத்ரிபால சிறிசேன 18,51,66,535 ரூபாய், கோட்டாபய ராஜபக்ச 3,91,41,488 ரூபாய், ஹேமா பிரேமதாஸ் 2,98,78,008 ரூபாய், ரணில் விக்ரமசிங்க 25,33,95,249 ரூபாய். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாவலர்களுக்கான மின்சார கட்டணம், குடிநீர் கட்டணம், உணவு மற்றும் குடிநீர், தங்குமிடம், போக்குவரத்து செலவுகள் என மொத்த செலவுகள் 110 கோடி ரூபாயை தாண்டுவதாக தெரியவந்துள்ளது. இலங்கை கடற்பகுதியில் அத்துமீறி நுழைந்ததாக கூறப்பட்டு 23 இந்திய கடற்றொழிலாளர்கள் நெடுந்தீவு கடலில் வைத்து இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் இந்திய கடற்றொழிலாளர்களின் 3 படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட கடற்றொழிலாளர்கள் காங்கேசன்துறையில் உள்ள கடற்றொழில் பணிப்பாளர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை தமிழ்நாட்டிலிருந்து சட்டவிரோதமாக படகில் வந்த 4 சிறுவர்கள் உட்பட 9 இலங்கையர்களும் நெடுந்தீவு கடலில் வைத்து கைது செய்யப்பட்டதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் திருகோணமலை, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் இவர்கள் அண்மையில் தமிழகத்திற்கு சட்டவிரோதமாக சென்ற 2 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் என்பதும் தெரியவந்துள்ளது.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதனை தவிர்க்க வேண்டாம் என முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றின் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். வாக்களிக்காது இருத்தல் அல்லது வாக்குச்சீட்டு சீட்டில் கிறுக்குவது பொருத்தமானது அல்ல. வாக்களிப்பதற்காக அனைவரும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்ல வேண்டும் என அவர் கோரியுள்ளார். வாக்களிப்பது எமது உரிமை, அது எமது அதிகாரம், அது எமது குரல். வாக்களிப்பதன் மூலம் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியும். எனவே அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். மரணத்தை தவிர வாக்குரிமை மட்டுமே அனைவருக்கும் பேதமின்றி கிடைக்கப்பெறுகின்றது எனவும், எனவே வாக்களிக்காதிருப்பது சரியான தீர்மானமாகாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாக்களிப்பை புறக்கணிப்பதன் மூலம் வாக்களிக்கும் நபர்களுக்கு விருப்பமான ஒரு ஆட்சியாளர் ஆட்சி அதிகாரத்தில் அமர்வார் என மஹிந்த தேசப்பிரிய சுட்டிக்காட்டியுள்ளார். அரிசி ஆலை உரிமையாளர்கள் அநேகமானோர் திட்டமிட்ட செயற்கையான முறையில் அரிசி தட்டுப்பாட்டை உருவாக்கியுள்ளதால் தற்போது சில பிரதேசங்களில் அரிசி விலையானது உச்சம் தொட்டுள்ளதாக நுகர்வோர் குற்றம் சுமத்தி வருகின்றனர். இவ்வாறான செயல்களில் ஈடுபடும் அரிசி ஆலை உரிமையாளர்கள் நாட்டரிசி விநியோகத்தை கடந்த 8ஆம் தேதி தொடக்கம் நிறுத்தியுள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. அரிசி தொடர்பில் ஏற்பட்டுள்ள நிலையை அவதானத்தில் கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மூலம் அறிக்கை ஒன்று அளிக்கப்பட்ட போதிலும் இந்த நிலையில் மாற்றங்கள் எதுவும் ஏற்படவில்லை. எதிர்வரும் சில வாரங்களில் பண்டிகை காலம் ஆரம்பிப்பதால் அரிசிக்கான கேள்வி அதிகரித்துள்ளது. அதன்படி அரிசி தட்டுப்பாட்டை உருவாக்கி அரிசி விலை உயர்த்துவதற்கு ஒரு சில தரப்பினர் முயற்சி செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவ்வாறான பின்னணியில் கேரிசம்பா அரிசி கிலோ ஒன்றின் கட்டுப்பாட்டு விலையை 260 ரூபாவாக நிர்ணயித்துள்ள நிலையில் ஒரு சில பிரதேசங்களில் 360 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதனால் விற்பனை குறைவடைந்துள்ளதால் ஒரு கிலோ கேரி சம்பா அரிசியை தற்போது 260 ரூபாய்க்கு விற்க அரிசி ஆலை உரிமையாளர்கள் முன்வந்துள்ளனர். நாட்டு அரிசிக்கான கேள்வி சந்தையில் அதிகரித்துள்ளதால் அதன் விலையை அதிகரிக்க நாட்டு அரிசிக்கான தட்டுப்பாட்டை உருவாக்கியுள்ளதாக அரிசி விற்பனையாளர்கள் குற்றம் சுமத்தி வருகின்றனர். நாளாந்தம் அரிசிக்கான அவசியத்தில் சுமார் 70% நாட்டு அரிசிக்கு வழங்கப்படுகிறது. தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசி தட்டுப்பாடானது அரிசி ஆலை உரிமையாளர்களால் திட்டமிட்டு செயற்கையாக உருவாக்கப்பட்டது என விவசாய சங்கங்கள் குற்றம் சுமத்துகின்றன. இவ்வாண்டின் மார்ச், பிப்ரவரி மாதங்களில் மற்றும் செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் கிடைத்த அறுவடை அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரையில் அரிசி தேவையை பூரணப்படுத்த போதுமானதாக இருக்கும் என குறித்த சங்கங்கள் கூறுகின்றன. அரிசி தட்டுப்பாட்டை உருவாக்கி அரிசி வர்த்தகர்கள் வெளிநாடுகளிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்ய ஏதேனும் வகையில் நடவடிக்கை மேற்கொண்டால் நெல் விளைச்சலில் ஈடுபட்டுள்ள சுமார் 18 லட்சம் விவசாய குடும்பங்களுக்கு அறுவடையை சரியான ஒரு விலைக்கு விற்பனை செய்ய முடியாமல் போய்விடும் அபாயம் காணப்படுகிறது.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் நவம்பர் மாதம் 14ஆம் மற்றும் 15ஆம் திகதிகளில் நாடளாவிய ரீதியில் மதுபான சாலைகள் மூடப்படும். குறித்த தகவலை மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி பொது தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் 15ஆம் தேதி போயா தினமாக இருப்பதால் இவ்விரு நாட்களிலும் மதுபான சாலைகள் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்தல் காரணமாக நாடளாவிய ரீதியில் மதுபான சாலைகள் மூடப்படும் தினங்களில் விதிமுறைகளை மீறி சட்டவிரோதமான முறையில் செயற்படும் மதுபான சாலைகளுக்கு சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறு கலால் ஆணையாளர் நாயகம் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற பொது தேர்தலை முன்னிட்டு அனைத்து அரசு மற்றும் தனியார் வங்கி ஊழியர்கள், நிதி நிறுவன ஊழியர்களுக்கு விசேட விடுமுறை வழங்குமாறு தேர்தல் ஆணையகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சாதாரண விடுமுறை அல்லது ஊதிய குறைப்பு இல்லாமல் விடுமுறை அளிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட சில வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு வாக்களிக்க உரிய விடுமுறை வழங்கப்படுவதில்லை என ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு பொது தேர்தலை முன்னிட்டு அனைத்து அரசு மற்றும் தனியார் வங்கி ஊழியர்கள், நிதி நிறுவன ஊழியர்களுக்கு விசேட விடுமுறை வழங்குமாறு தேர்தல் ஆணையகம் அறிவித்துள்ளது. இதேவேளை எதிர்வரும் நாடாளுமன்ற பொது தேர்தலில் அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு சம்பளம் அல்லது தனிப்பட்ட காரணங்களுக்கான விடுப்பு இழப்பு இன்றி வாக்களிக்கக்கூடிய வகையில் விடுமுறை வழங்குவதற்கான விதிமுறைகளை தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதற்கமைய அரசு அதிகாரிகளின் விசேட விடுமுறை குறித்த நிறுவனங்களின் குறியீடு அத்தியாயம் 12 பத்தி 12 கீழ் 3 கூறப்பட்டுள்ளபடி நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாக்களிக்க செல்வதற்கு தேவையான ஒரு தொடர்ச்சியான காலம் குறைந்தபட்சம் 4 மணி நேரம் என்றும் சம்பளம் பிடிப்பில்லாமல் விசேட விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அறிவிப்பின் அடிப்படையில் தனியார் துறை ஊழியர்கள் சம்பளம் அல்லது தனிப்பட்ட விடுப்பு இழப்பின்றி வாக்களிக்கும் உரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரணில் விக்ரமசிங்கவுக்கும் கஞ்சன விஜயசேகரவுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள உடன்படிக்கை காரணமாக எரிபொருளின் விலையை குறைக்க முடியாது என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை மகியங்கனையில் தேசிய மக்கள் சக்தி நடாத்திய பொதுத் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு கடந்த 2 மாதங்களில் எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொண்ட விலை சூத்திரத்தை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என புதிய ஜனநாயக முன்னணியின் மாத்தறை மாவட்ட வேட்பாளரும் முன்னாள் அமைச்சருமான கஞ்சன விஜயசேகர தெரிவித்திருந்தார். கொழும்பில் அமைந்துள்ள புதிய ஜனநாயக முன்னணியின் தேர்தல் வழிநடத்தல் காரியாலயத்தில் கடந்த 8ஆம் தேதி இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவித்த அவர், இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் வேறு நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்துள்ளதால் எரிபொருள் தொடர்பில் விலை தீர்மானிப்பதில் தடைகள் ஏற்பட்டுள்ளதாக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஊடக சந்திப்பொன்றின் போது தெரிவித்தார். தலைவரின் இந்த கூற்று கடந்த அரசாங்கத்தின் வேலை திட்டங்கள் தொடர்பில் மக்கள் மத்தியில் விரக்தி ஏற்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட்ட முயற்சியாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சுன்னாகம் போலீசாரின் அராஜகத்தை தொடர்ந்து குறித்த அராஜகத்தை மேற்கொண்ட போலீசாரான உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர், போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் மற்றும் 2 போலீஸ் கான்ஸ்டபிள்கள் என 4 பணி இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலையத்திற்கு விசேட இடமாற்றம் செய்வதாகவும் போலீஸ் தரப்பு தகவல் தெரிவிக்கின்றன. சுன்னாகம் போலீசார் விபத்தொன்று இடம்பெற்ற பகுதிக்கு சென்று அங்கிருந்த பெண்கள் உட்பட பலர் மீது கொடூர தாக்குதல் மேற்கொண்டதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தன. இவ்வாறான பின்னணியிலேயே இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறித்த போலீஸ் நிலையத்தின் புதிய கட்டடத்தை திறந்து வைப்பதற்காக பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரி அவர்கள் வருகை தந்து சென்ற சில மணி நேரத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இந்த சம்பவத்திற்கு பல்வேறு தரப்பினரும் தமது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் நவம்பர் 14ஆம் நாள் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொது தேர்தல் தொடர்பாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் அரசவையில் எடுக்கப்பட்ட தனது நிலைப்பாட்டினை வெளிப்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ஸ்ரீலங்காவின் 1972, 1978ஆம் ஆண்டுகால அரசியலமைப்புகளுக்கு தமிழ் மக்கள் சம்மதம் கொண்டிருக்கவில்லை. இரண்டு அரசியலமைப்புகளும் தமிழ் மக்கள் மீது திணிக்கப்பட்டதாகும். எனவே அந்த அரசியலமைப்பின் கீழ் நடாத்தப்படும் ஆட்சி சட்ட ரீதியான ஆட்சி அல்ல. நிராகரிக்கப்பட்ட அந்த அரசியலமைப்பின் கீழ் உருவாக்கப்பட்ட நாடாளுமன்றமும் நிராகரிக்கப்பட்ட அரசியலமைப்பின் கீழ் நடைபெறுகின்ற தேர்தலும் தமிழ் மக்கள் தொடர்பாக சட்ட அதிகாரமற்றவை. எனினும் ஸ்ரீலங்காவினால் நடாத்தப்படுகின்ற தேர்தல்களையும் நாடாளுமன்றத்தினையும் தமிழீழ விடுதலைக்கான களங்களாக கருவிகளாக கையாள வேண்டும் என்பது எமது நிலைப்பாடு. தற்போதைய ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற தேர்தலில் இடைக்கால தேர்தல் முறை இல்லை. நாம் தேர்தல் முறையினை புத்தி கூர்மையுடன் கையாள்வதன் மூலம் சிங்கள பௌத்த பேரினவாதத்திற்கு நெருக்கடியினை ஏற்படுத்துவதன் மூலம் உலகின் கவனத்தை நாம் ஈர்க்க முடியும். தமிழ் பிரதிநிதிகளாக நாடாளுமன்றம் செல்பவர்கள் சிங்கள நாடாளுமன்றத்தினை எவ்வாறு தமிழீழ விடுதலைக்காக பயன்படுத்துவார்கள் என்பதனை முன்னரே மக்களுக்கு அறிவிக்க வேண்டும். சிங்கள பேரினவாதம் முள்ளிவாய்க்கால் ராணுவ வெற்றியினை அரசியல் வெற்றியாக்க முயன்று வருகின்றது. எனவே தேசிய மக்கள் சக்தி தற்காலத்தில் முன்வைக்கும் தனிநபர் சமத்துவம், இலங்கையர்கள் என்ற கோட்பாடுகள் என்பன கோத்தா முன்வைத்த கோட்பாடுகள். ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட 15 ஆண்டுகளின் பின்னரும் சிங்கள பேரினவாத கட்சிகள் அனைத்தும் தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையினை தொடர்ச்சியாக பேணி வருவதானது தமிழ் மீதான அடக்குமுறைக்கு சான்றாக அமைகின்றது. கூட்டு உரிமைகள் அங்கீகரிக்கப்பட்டாலே தனிநபர் உரிமைகளை அனுபவிப்பதற்கான சூழல் உருவாகும் என்று சிங்கள பேரினவாதம் பேசும் சமத்துவம் என்பது அரசியல் ஆய்வறிஞர் மு. திருநாவுக்கரசு கூறுவது போல் சின்ன மீனும் பெரிய மீனும் சமன் என்று கூறலாம். ஆனால் யதார்த்தத்தில் பெரிய மீனே சின்ன மீனை விழுங்கும். சிங்கள பேரினவாதம் பேசும் சமத்துவம் இனங்களுக்கு இடையிலான சமத்துவம் அல்ல. மேலும் பிரதிநிதிகளாக செல்பவர்கள் தமிழீழ தேசியத்தினை பிரதிபலிப்பவர்களாக இருக்க வேண்டும். ஈழத்தமிழ் மக்களின் தேசம், பாரம்பரிய தாயகம், சுய நிர்ணயம் போன்ற நிலைப்பாடுகளில் சொல்லிலும் செயலிலும் உறுதியாக இருக்கும் வேட்பாளர்களை மக்கள் தேர்ந்தெடுப்பது அவசியம் என்பதை வலியுறுத்த விரும்புகிறோம் என்றுள்ளது.